දකුණේ සදිසාවේ.
தேசிய மக்கள் சக்தியின் சமுர்தி தேசிய உச்சி மாநாடு இன்று பொரல்லையில் நடைபெற்றது. மறுமலர்ச்சி தசாப்தத்தில் சமூகத்தை வலுப்படுத்தல் எனும் துணைப்பொருளில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது.
ඔබ නැකතට රට අනුරට.
අපි ගම්වල ඉපදුණු අය, අපි දුප්පත්කම දැකපු අය, දුප්පත්කම විඳපු අය.
நாம் கிராமங்களில் பிறந்தவர்கள், நாம் வறுமையை பார்த்தவர்கள், ஏழ்மையில் தவித்தவர்கள்.
ඒ කියන්නේ අපිට දුප්පත්කම ෆැෂන් එකක් නෙවෙයි.
வறுமை என்பது எமக்கு புதிதல்ல.
පොල්වතු හදපු
தென்னை ஓலைகளினால் ஆன கூரைகள் உள்ள குடில்களுக்கு சென்று தேநீர் அருந்தி புகைப்படம் போடுபவர்கள் அல்ல.
ෆොටෝ එකක්.
எம்மை பொறுத்தவரை வறுமை எங்களுக்கு ஃபேஷன் அல்ல, அது எமது வாழ்க்கை.
අපිට දුප්පත්භාවය ෆැෂන් එකක් නෙවෙයි. ජීවිතය.
இந்த வறுமையிலிருந்து இந்த கிராம மக்களை விடுவிக்க வேண்டிய இன்றியமையாத தேவை உள்ளது.
ඒ නිසා අපිට අත්‍යවශ්‍ය උවමනාවක් තිබෙනවා මේ ග්‍රාමීය ජනතාව මේ දුප්පත්භාවයෙන් මුදවන්න පුළුවන්.
சத்துணவு எது என்று தெரியாமல், சுவையான உணவு எது என்று தெரியாமல் மக்கள் செத்து மடிகின்றனர், மக்கள் உயிரிழக்கின்றனர்.
පෝෂ්‍යදායී ආහාර වේලක්, රස ආහාර වේලක් මොකද්ද කියලා දන්නේ නැතුව මිනිස්සු මැරෙනවා.
காற்றோட்டமான வீடு என்றால் என்னவென்று தெரியாமல், வாழ்க்கை என்றால் என்னவென்று தெரியாமல் மக்கள் செத்து கொண்டிருக்கின்றனர்.
මිනිස්සු මැරෙනවා. වාතාශ්‍රය සහිත නිවසක් මොකද්ද කියලා දන්නේ නැතුව මිනිස්සු මියදෙනවා. ජීවිතය කියන්නේ මොකද්ද කියලා දන්නේ.
அதனால் நம்மில் யாரும் விட்டுக் கொடுக்க முடியாத பொறுப்பு நமக்கு இருக்கின்றது என நினைக்கின்றேன்.
ඒ නිසා මේ කාටවත් අත්හරින්න බැරි වගකීමක් තියෙනවා.
இந்த மக்களை அவர்களின் தேர்தல் நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்துகின்றனர்.
අපි මේ දුප්පත්භාවයෙන් ජීවිතය වෙලා තියෙන මුර වෙන්න ජීවිතයක් ලබා දෙන්න.
பிரேஸ்லெட், இலவச வைஃபை தருவதாக கூறுகின்றனர். ஃபாக்ஸ்வேகன் தொழிற்சாலை அமைத்து தொழில் தருவதாக கூறுகின்றனர்.
සාමාන්‍යයෙන් හොඳ ඇඳුමක් කෘෂ වූ ශරීර වලින් පැනුසියන් මන්ත්‍රීවරයා අත්සන් කරනවා.
இறுதியில் 10 கிலோ அரிசியை பெற்றுக்கொள்ள மக்கள் வரிசையில் நின்று போராடும் நிலை ஏற்பட்டது. சிறந்த ஆடை அணியாமல் மெலிந்த உடல்வாக உள்ளவர்கள் தேர்தல் செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றனர்.
කවදාවත් ඔහු මේ ග්‍රාමීය ඇති තරම් මූල්‍ය අපරාධ කරමින්
பாராளுமன்ற உறுப்பினர் அழகான முறையில் இறங்கி கையசைத்து செல்கின்றார். அதனையே நான் கூறுகின்றேன். கீழ்நிலையில் உள்ள மக்களை தங்களின் அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்கு பலியாக ஆக்கும் திறனே அவர்களிடம் எப்போதும் காணப்பட்டது.
සම්මත රටවල් වල සහනාධාර කියන්නේ අපරාධයක්. දියුණුවයි සම්මත රටවල් වල මීටත් වඩා වැඩියෙන් සහනාධාර ක්‍රම ඕනෑම රටක ඕනෑම වෙලාවක ඒ නිශ්චිත මොහොතේ ආර්ථිකයට උරා ගන්න බැරි ජනපද අවධිය.
அவர்கள் ஒருபோதும் கிராமப்புற வறுமையை ஒழிக்க மாட்டார்கள் என்பதை நினைவிற்கொள்ளுங்கள். நிதி குற்றங்களில் ஈடுபடுவது குற்றம் செய்த தலைவர்கள் மேடைக்கு வந்து மானியம் ஒரு குற்றம் என கருத்தை கூறுவார்கள்.
දැන් රාජ්‍යක වගකීම මොකද්ද? ඔවුන් ආර්ථිකයට උරා ගන්නා තෙක් ඔවුන් රැක බලා ගැනීම රාජ්‍ය වගකීමක්.
அபிவிருத்தி அடைந்த நாடுகளில் அதிகமான மானிய முறைகள் உள்ளன. எந்த நாட்டிலும் எந்த நேரத்திலும் பொருளாதாரத்தால் உள்வாங்க முடியாத ஒரு சமூகம் வாழ்கின்றது. அரசாங்கத்தின் பொறுப்பு என்ன? அவர்கள் பொருளாதாரத்தில் உள்வாங்கப்படும் வரை அவர்களை கவனித்துக் கொள்வது அரசாங்கத்தின் பொறுப்பாகும்.
සහනාධාර කියන්නේ අපරාධයක්. දියුණුවයි සම්මත රටවල් වල.